டெல்லி அசோக் விகார் பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தைந்து அடுக்குமாடி குடியிருப்புகளை திறந்து வைத்தார் பிரதமர் மோடி. சபரிமலை மண்டல பூசையில் முப்பத்தி இரண்டு லட்சம் பேர் வழிபாடு, இருநூற்று தொன்னூற்று ஏழு கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக அய்யப்பன் கோவில் நிர்வாகம் தகவல். கடும் பனிமூட்டத்தால் வட இந்தியாவில் தொடர்வண்டி சேவை பாதிப்பு. டெல்லியில் நூறு வானூர்திகள் தாமதமாக இயக்கம். பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் ஜனநாயக முறையில் போராட்டம் நடத்த தமிழக அரசு அனுமதி வழங்க செல்வ பெருந்தகை வலியுறுத்தல். ஈரோட்டில் இருபத்து நான்கு மணி நேரமும் மது விற்பனை செய்த டாஸ்மாக் கடை மூடக்கோரி பொதுமக்கள் முற்றுகை போராட்டம். வீரபாண்டிய கட்டபொம்மன் இருநூற்று அறுபத்து ஆறாவது பிறந்த நாள். தேனி மாவட்டத்தில் உள்ள அவரது சிலைக்கு ஓ பன்னீர்செல்வம் மாலை அணிவித்து மரியாதை. சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் உரையாற்ற வருமாறு ஆளுநர் ரவிக்கு பேரவைத் தலைவர் அப்பாவு நேரில் அழைப்பு. மதுரையில் தடையை மீறி பேரணி நடத்திய கட்சி நிர்வாகிகள் ஆட்டு மந்தைக்கிடையே அடைக்கப்பட்டதாக பாஜக குற்றச்சாட்டு. கோவில்பட்டியில் துப்பாக்கி முனையில் இரண்டு போக்கிலிகளை கைது செய்தது காவல்துறை. ஆயுதங்கள் மற்றும் கஞ்சா பறிமுதல். சிதம்பரம் நடராசர் கோவில் ஆருத்ரா தரிசனத்தையொட்டி கடலூர் மாவட்டத்திற்கு வரும் பதிமூன்றாம் தேதி விடுமுறை அறிவிப்பு.